ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. மாலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திரம். பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகளால் பெருவளவு நன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ஆறாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவான எதிர்ப்புகள், அதாவது ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எந்த விதமான எதிர்ப்புகளும் தானாகவே தவிடுபடியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்கண்ட தெய்வத்திற்கும் பெண் தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவங்க செல்வங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது வாகன யோகமும் வகையான செல்வமும் தொகை தொகையான ஒரு பண வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. நான்காம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். ஏற்கனவே வண்டி வாகன கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பிரளய தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது குரு பகவானும் அதே சமயம் சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையும் சொத்து பத்திரங்களையும் மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தால் மாங்காய் காய்க்குதோ இல்லையோ, மனசாட்சியோடு பண்ற பிரார்த்தனையில் நிம்மதி பூக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சுப்பிரமணிய சுவாமியை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இஷ்டப்பட்டு கஷ்டப்படுகிற உங்களுக்கு கடந்த காலங்களில் மகிழ்ச்சியோடு முயற்சி செய்த உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் குடும்ப சொந்த பந்தங்கள் மூலமாக நெகிழ்ச்சியான பாசங்களையும் சந்திக்கக்கூடிய நேர்த்தியான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்திரத்தால மந்திரத்தால கிடைக்காதது யதார்த்தமான பிரார்த்தனையில் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சிங்கப்பெருமாள் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சிம்ம ராசியை சேர்ந்தவங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாளாக நீண்ட வருடங்களாக ஒரே உத்தியோகத்தில் வந்து பணி செய்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய திறமை நிர்வாகத்தில் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் உருவாகி அதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது பொறுப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊரே அடங்கியிருந்தாலும் உலகமே முடங்கியிருந்தாலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் அடங்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய நாளாக அல்லது சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நாளாக அந்த சாதகமான சூழ்நிலைகளை வந்து சரியான வகையில் பயன்படுத்தி முறையான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரர் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய, வேதனை காலங்களை கூட சாதனை காலங்களாக மாற்றக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கத்தில் அழுதாலும் துக்கத்தில் அழுதாலும் வேதனை விலகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அண்ணாமலையார் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதியும் உபஜய லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய வளர்ச்சிகள், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதைகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணவத்தை கைவிட்டு ஆன்மீகத்தை கைப்பிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பிரகதீஸ்வரர் வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி குரு பகவானும் அட்டமாதிபதி சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் பெண்களுக்கான நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய நேர்த்தியான சூழல் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய சூழலை சந்திக்கும். நிறைய குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஆனால் அடுத்தவங்க தலையீடு இருக்கும் இல்லையா, இந்த சொந்தம்ங்கிறது, பந்தங்கிறது, நட்புங்கிறது, பக்கத்து வீடுங்கிறது, இந்த மாதிரி வீடுகளில் இந்த மாதிரியான உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து தேவையில்லாத நேரத்து நேரத்தில் பேசி பிரச்சனை வரக்கூடிய அந்த குடும்பத்தில் தேவையில்லாத பிரிவு ஏற்படுத்திடுவாங்க. அந்த பிரிவுபட்ட குடும்பங்கள், பிளவுபட்ட குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய தருணங்கள் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஈகோ என்பது இல்லாமல் இருந்தால் ஓகோ என்று வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுளை நமஸ்காரம் செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய நெருப்பான செயல்பாடுகள் மூலமாக சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பொறுப்பான சூழல் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான ஓரளவு மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்மையான நன்மைகள் கிடைக்கக்கூடிய அம்சங்களும் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்துக்காக கஷ்டப்பட்டாலும் வெகுமானத்தை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மாசாணியம்மன் தெய்வத்தை மனதார நினைப்பது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் இகழ்ந்து பேசியவங்களே வந்து உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு பெருமையான சூழல் உருவாகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மையும் அதன் காரணமாக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய உண்மையும் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேர்த்து வாழ்வதை விட மனம் விட்டு பேசுவது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.